Hi, welcome to Suresh Keerthi channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸில் கழுத்து பீஸ் எப்படி வைக்கிறது கிராஸ் பீஸாக வெட்டி அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி கிராஸ் பீஸ் வந்துட்டு ஒரு ஸ்கேல் இருக்கு இல்லைங்களா, அதோட அகலத்துக்கு நம்ம வெட்டிக்கணும். வெட்டி தனித்தனியாக எடுத்துக்கணும். ஒரு ப்ளவுஸுக்கு ஆறு பீஸ் இல்லைனா ஏழு பீஸ், அந்த கழுத்தோட லென்த்தை பொறுத்து தான் நமக்கு அமையும். கிராஸ் பீஸை எப்படி ஒன்று சேர்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஷார்ப்பாக இருக்கிற முனையை வந்துட்டு வெட்டிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா முக்கோணமாக இருக்கிற அந்த முனைகளை எதிர் எதிராக வச்சு சேர்த்துக்கலாம். அங்கே பாருங்கள், இந்தாண்டு எதிராக இருக்குது, இந்தாண்டு இதாக இருக்குது. இப்படி வெட்டி சேர்க்குறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்குன்னு நேர் பீஸ் இப்படி வெட்டி சேர்க்கணுமா, நேர் பீஸை வந்துட்டு நம்ம வெட்டிட்டு இந்த மாரி சேர்க்கக்கூடாதான்னா சேர்க்கக்கூடாது. ஏன் அப்படின்னா கழுத்து பீஸை வந்து இழுத்து கொடுக்காது. நம்ம வந்து தைக்கிறப்ப இந்த பீஸை இழுக்கக்கூடாது. கிராஸ் பீஸ் அப்படிங்கிறதுனால அழகாக நமக்கு வளைஞ்சு கொடுக்கும். நேர் பீஸை நம்ம அந்த மாதிரி வச்சு தைக்க முடியாது. இது வந்து ஒரு ஈஸியானது தான். எதிர் எதிராக வச்சு மூட்டை தெரியல எனக்கு, அது மூட்டினா ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதிரி கிராஸ் பீஸில் இந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ரொம்பவே ஈஸியாக இருக்கும்.
அதுக்குதான் கோச்சிட்டு வந்து இங்க இருந்தாரா?
முனையை ஜாயின் பண்ண தெரியாதவங்க இந்த மாதிரி வெட்டி நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சரி கா வெட்டி காமிக்கணும் அப்படிங்கிறதுனால நான் இப்படி ஜாயின் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஈஸியாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இதையே ஃபாலோ பண்ணிக்கலாம். நேர் பீஸை தான் வெட்டி நம்ம ஜாயின் பண்ணக்கூடாதே தவிர கிராஸ் பீஸை நம்ம வெட்டிட்டு இந்த மாதிரி நேராக நம்ம வெட்டிக்கலாம். அந்த முகனையும் முகனையும் சேர்க்கறதுக்கு கஷ்டமாக இருக்குது அப்படிங்கிறவங்க இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். பீஸ் எல்லாமே நம்ம வந்து ஜாயின் பண்ணிட்டோம். அடுத்து வந்து நம்ம ப்ளவுஸில் நம்ம இதை வந்து அட்டாச் பண்ண வேண்டியதான். நீட்டாக எங்கேயுமே பிசுறு இல்லாத பீஸ் எல்லாமே ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட்டோம். அடுத்து ப்ளவுஸோட கழுத்து பகுதியில் நம்ம வைக்கணும். ஃபஸ்ட்டு எங்கே வைக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கழுத்தோட கொக்கி தைப்போம் இல்லைங்களா, அந்த பக்கம் தான் நம்ம வைக்க போகிறோம். கொக்கி தைக்கிற பக்கம் நம்ம வந்து வைக்கணும். ஃபஸ்ட்டு வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு நம்ம வந்து துணியை வந்து மடிச்சுக்கணும். ஏன்னா பிசிறு வெளியே தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம இதை பண்ணிக்கிறோம். அதே மாதிரி ப்ளவுஸோட நல்ல பக்கத்தில் நம்ம கிராஸ் பீஸோட கெட்ட பக்கத்தை வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். அப்படி ஜாயின் பண்ணி நம்ம திருப்பணும் அப்படின்னா கரெக்டாக நமக்கு வந்து பிசிறு தெரியாத நமக்கு வந்துடும். ப்ளவுஸோட நல்ல பக்கம் கிராஸ் பீஸோட கெட்ட பக்கத்தை வச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். மேலே கழுத்துக்கு மேலே ஜாயின் பண்ணணும், அடியிலேருந்து ஜாயின் பண்ணிடக்கூடாது. மேலேருந்து தான் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கணும். ஒரு கால் இன்ச்சுக்கு ஒரு மிதியடி விட்டுட்டு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க.
ஒரு மிதியடி வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு தையல் போட்டுக்கிட்டே வாங்க. அதே மாதிரி கழுத்துக்கிட்ட விடுற பிசுறும் அதே ஒரு மிதியடி மட்டும் விட்டுக்கோங்க. அப்போ தான் கழுத்து வந்து எந்த இடமும் ஏத்தியும் தாத்தியமாக இல்லாமல் ரவுண்டு வந்து ஈவனாக கிடைக்கும். கிராஸ் பீஸை இழுக்காதீங்க, ப்ளவுஸ் பீஸையும் இழுக்காதீங்க. துணி மேலே வச்சு தையல் போடணும், அதுதான் நம்மளோட ஒர்க்கு. ப்ளவுஸையும் துணியையும் இழுத்து தையல் போட்டிங்கன்னா அது வந்து கழுத்து இழுத்துக்கிட்டு ஒரு மாதிரி சுருக்கமாக தான் தெரியும். கழுத்து பீஸ் அடிக்கும் போது ஃபஸ்ட் டைம் கற்றுக்கிறவங்க பொறுமையாகவே அடிங்க, ஒன்றும் தப்பெல்லாம் கிடையாது. ஒரு நாளைக்கு கொஞ்சம் தைச்சாலும் திருத்தமாக தைக்கணுங்கிறத மட்டும் மனசில் வச்சுக்கிட்டு தைங்க. பீஸை வந்து இழுக்காமல் அழகாக அப்படியே நவுத்திக்கிட்டே வந்துடுங்க. எவ்வளோக்கு எவ்வளோ பொறுமையாக தைக்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நமக்கு வந்து ஃபினிஷிங் சூப்பராக கிடைக்கும். கழுத்து பகுதியில் மட்டும் அந்த மாதிரி கொஞ்சம் நம்ம ஸ்லோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்ம கழுத்து தைக்கும் போது ஷோல்டரெல்லாம் வந்துட்டு பின்பக்கம், நம்மளோட பின்பக்கத்தில் முதுகு கழுத்து பகுதி பின் கழுத்து பகுதியில் ஷோல்டரோட பிசுரை மேலே தள்ளி விட்டு தையுங்க. எப்பொழுதும் ஒரே பக்கமாக அந்த ஷோல்டர் ஜாயிண்டிங்கு, கை ஜாயிண்டிங்கு இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரே பக்கமாக இருக்கிற மாதிரி தைச்சிக்கோங்க. லாஸ்ட்டு எண்டுலேயும் இந்த மாதிரி அரை இன்ச்சு வந்துட்டு பிசுரை விட்டுட்டு மடித்து நீங்கள் தையல் போட்டுக்கோங்க. மடித்து தையல் கரை அதே ஒரு மிதியடிக்கு போட்டுக்கோங்க. இங்கே வந்து தையல் பிரிக்கா பிரியாத மாதிரி நல்லா அடிச்சுக்கோங்க. அடிச்சுட்டு இப்போ நம்ம அடித்ததை அந்த தையலில் படாமல் நெக்கில் ஃபுல்லுமே வந்து சின்ன சின்ன நாச் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா திருப்புறத்துக்கு அழகாக நம்ம பெண்டு வளைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா நல்லா க அந்த தையலில் வந்துட்டு படாத கட் பண்ணிக்கோங்க. தையலுக்கு இந்த பக்கமே எல்லா இடத்துலையுமே சுற்றியும் கட் பண்ணிக்கோங்க. துணி கீழேயும் பார்த்துக்கோங்க. டக்குன்னு துணியை பிடிச்சி நம்மளோட துணியில் வெட்டி விடாதீங்க. வெட்டிட்டீங்க அப்படின்னா ப்ளவுஸு கழுத்து இது அசிங்கமாக தெரியும். அவ்வளோதான், முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து நம்ம மடித்தோம் இல்லைங்களா, நம்ம அடித்து வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு லைட்டாக அரை இன்ச்சுக்கு அந்த பிசுரை வந்து மடக்கணும். மடக்கிட்டு அந்த நடுப்புற நடுவில் அந்த தையல் மேலே கிராஸ் பீஸ்லேயும் இல்லாமல் பட்டி பீஸ்லேயும் இல்லாமல் அந்த நடுவில் தையல் போட்டுக்கிட்டே வரணும். போட்டுக்கிட்டே வந்துடுங்க. பொறுமையாகவே பண்ணுங்கள். கரெக்டாக அந்த அரை இன்ச் அவ்வளோதான். அந்த மாதிரி நம்ம அடித்த பிசுரை தெரியாமல் இருக்கிறதுக்கு மேலே மடிச்சுக்கிறோம். அந்த பிசுரை ம மூடுறதுக்கு இந்த மடிப்பு.
அவ்வளோதான். நுணுக்கமாக ஒரு சில வேலைகள்லாம் செஞ்சோம் அப்படின்னா ப்ளவுஸ் வந்து ரொம்பவே ஃபினிஷிங்காக நீட்டாக அழகாக இருக்கும். இழுத்து மட்டும் பண்ணாதீங்க. கரெக்டாக பார்க்குறதுக்கு இது இழுக்கிற மாதிரி தான் தெரியும், நான் இழுக்கலாம் இல்லை. இழுத்து பண்ணாமல் பண்ணுனீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இது வந்துட்டு கொக்கி பீஸ்லேருந்து தான் நீங்கள் வந்து மடித்து கொண்டு வரணும், மறந்துடாதீங்க. நமக்கு இப்படி மடிப்பு போட்டு தையல் போட்டால் நம்ம வாட்டத்துக்கு கொக்கி வைக்கிற பகுதியில் நம்ம மடித்து இப்படி கொண்டு வரோம். மெதுவாக தேய்ங்க, நீட்டாக தேய்ங்க, ஃபினிஷிங்காக இருக்கும். ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் ஒரு நாளைக்கு ஒரு ப்ளவுஸ் தைச்சாலும் நீட்டாக தைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தைச்சி கற்றுக்கோங்க. அப்படி கற்றுக்கிட்டாலே ஃபினிஷிங் வந்துருச்சுனாலே நம்ம அடுத்தடுத்து ப்ளவுஸ் தைக்க ஆரம்பிச்சிருவோம். அவ்வளோதான், இந்த லாஸ்ட்டு எண்டு முடிஞ்சிருச்சு, அடித்தாச்சு. அடித்து எடுத்துட்டு இப்போ கீழே திருப்புனீங்க அப்படின்னா கொஞ்சம் பிசுறு லைட் லைட்டாக தெரியும். முன்ன அடித்த பிசுறு கிடையாது, இப்போ நம்ம துணியை மடித்து விட்டுருக்கோங்க இல்லைங்களா, அந்த பிசுறு தெரியும். அதை வந்து லைட் லைட்டாக கட் பண்ணிக்கோங்க. துணி அதிகமாக இருக்கிற பக்கம் கட் பண்ணிவிடுங்க. இப்போ அப்படி மடித்த பகுதியில் துணியை கட் பண்ணிக்கணும் இந்த மாதிரி, அவ்வளோதான். அடுத்து கொக்கி மாற்ற பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதிலிருந்து மடிக்க ஆரம்பிக்கணும். கொக்கி மாற்ற பகுதியிலேருந்து அடியில் நம்ம அடித்த துணியை மடித்து அவ்வளோதான், தையல் போட்டுக்கிட்டே வந்துடணும். ரொம்பவே ஈஸியான மெத்தடு தான். ஈஸியாக நீங்களும் ட்ரை பண்ணிங்க அப்படின்னா நல்ல ஃபினிஷிங்கோட கழுத்து சுருக்கம் இல்லாமல் நீட்டாக கிடைக்கும் பாருங்கள். அவ்வளோதான். நான் தைச்சி கற்றுக்கும் போது இந்த மாதிரிலாம் கழுத்து திருப்ப மாட்டேன். திருப்ப மாட்டேன் அப்படின்னா நேர் பீஸை வச்சே நான் இது பண்ணிப்பேன். அப்போ எனக்கு விவரம் தெரியல, அதனால ஏச்சி இதுக்கு இப்படியே நம்ம தைச்சிட்டு போயிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு தைச்சிட்டேன். நான் பண்ண தப்பை கண்டிப்பாக நீங்கள் பண்ணாதீங்க. கரெக்டான முறையில் கற்றுக்கோங்க, கரெக்டாக தேய்ங்க. ப்ளவுஸ் ஃபினிஷிங் சூப்பராக வரும். நேர் பீஸில் வந்து பீஸை வெட்டாதீங்க. கிராஸ் பீஸ் கழுத்துக்கு எப்பொழுதுமே கிராஸில் வெட்டுங்க. ஒரு ஸ்கேல் வச்சுக்கோங்க. ஸ்கேலோட அகலத்துக்கு இந்த அண்டி அந்த அண்டியும் ஸ்கேல் வச்சுட்டு நீங்கள் இந்த அண்டி அந்த அண்டியும் கோடு போட்டிங்கனாவே நமக்கு கிராஸ் பீஸ் கிடச்சிரும். அவ்வளோ ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. நான் பண்ண தப்பை நீங்கள் பண்ணி கற்றுக்காதீங்க. ஈஸியான மெத்தடில் கற்றுக்கங்க. டைலரிங் நல்லாவே புரியும்.
அவ்வளோதான், நீட்டாக பிசுறு தெரியாத அழகாக உள்ளே போயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதாங்க கழுத்து பீஸு. இன்னும் ஒரு தையல் மட்டும் போட்டு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ப்ளவுஸ் கழுத்து வேலை நமக்கு முடிஞ்சிருச்சு. இப்போது கொக்கி பக்கம் அந்த மேல் தையலை போட்டுக்கிட்டே வந்துடுங்க சைடில். அவ்வளோதான், நீட்டாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், இந்த மாதிரி தான் கிடைக்கும். பிசுறு இருக்காது. ரவுண்ட் நெக்கு நீங்கள் என்ன சேஃபில் திருப்புறீங்களோ அந்த சேஃப் கரெக்டாக ஈவனாக உங்களுக்கு கிடைக்கும். இது மாதிரி கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நேர் பீஸ் வெட்டாதீங்க, கிராஸ் பீஸ் வெட்டி அதை வேணால் நீங்கள் அந்த ஷார்ப்பாக இருக்கிற பகுதியை வெட்டிட்டு நேராக வச்சு ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் செஞ்ச தப்பை நீங்கள் கண்டிப்பாக பண்ணவே பண்ணாதீங்க. நான் கற்றுக்கிட்ட பாடம் தான் இது. கழுத்து பீஸை அடித்து பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பாக பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எனக்கு அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். முடிஞ்சிருச்சுங்க. கழுத்து சூப்பராக ஃபினிஷிங்காக திருப்பியாச்சு. இப்படி தான் நான் எப்பொழுதுமே கழுத்தடிப்பேன். நான் கற்றுக்கிட்டப்ப அவங்க சொல்லி கொடுத்தது கிராஸாக தான் சொல்லி கொடுத்தாங்க. நான் ஈஸியாக இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அப்படி வெட்டிட்டேன். ஆனால் அது தப்பு. நீங்கள் கிராஸாக வெட்டி கற்றுக்கோங்க, ப்ளவுஸை நீட்டாக கொண்டு போகலாம். இதுதான் வேலை முடிஞ்சுது. இந்த மாதிரி திருப்பி பார்த்துட்டு எப்படி இருக்குது அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இது வரைக்கும் வீடியோ பார்த்த எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. சுரேஷ் கீர்த்தி சேனலை சப் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் பார்க்கலாம். இது மாதிரி எந்த வீடியோ வேணும் அப்படின்னாலும் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். Thank you.